ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எங்கள் நடுவீட்டில் நான் பெயிண்டில் கோலம் போட்டேன். அது எப்படி இருக்குன்னு உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். கோலம் போட ஒயிட் பெயிண்ட் வாங்கினோங்க. பட் வீட்டில் வந்து தான் கவனித்தோம், அது கிளாஸ் பெயிண்டாக, கிளாஸில் பண்ணுற பெயிண்டாக. ரொம்ப தண்ணியாக அப்படியே ஊற்றுது. ப்ரஷ்ஷு எடுக்கும்போதே அப்படியே தண்ணி தண்ணியாக ஊற்றுதுங்க. என்னால் அதில் அட்ஜஸ்ட் பண்ணி போடவே முடியல. கஷ்டப்பட்டு போட்டுட்ருக்கேன். சில இடத்துல அப்படியே ஷேப் மாறிடுது, பட்டை பட்டையாக விழுது. நீங்கள் ஃபைனல் லுக்கை பாருங்கள், எப்படி அப்படியே மொத மொதா கையில் எடுத்து போட்டுட்டேங்க நான். எனக்கு அப்படியே இந்த பெயிண்டில் ரொம்ப ஊற்றுது, அதனால் சும்மா கையில் தொட்டு தொட்டே வரைஞ்சிட்டேன் கடைசியில் நான். பரவாயில்ல, எப்படி வேணால் இருக்கட்டும்ன்ட்டு கையிலே தொட்டு தொட்டு வரைஞ்சிட்டேன். ஆக்சுவலாக இதை நான் டேபிள் மேலே வச்சுருக்கேன். என்னுடைய மொபைல் ஸ்டாண்டு வந்து என்கிட்ட இல்லை, அதனால் டேபிளில் வச்சுருக்கேன். அதனால் பெருசாக போடுற வரைக்கும் என்னால் அதை கவர் பண்ண முடியுமான்னு தெரியல. அதனால் இதில் கவர் ஆகிற வரைக்கும் நான் வீடியோ எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் ஃபைனல் லுக்கை மட்டும் நான் எண்டிங்கில் போடுறேன் பாருங்கள். நம்ம ஸ்டிக்கர் வாங்கி கூட பேஸ்ட் பண்ணிக்கலாம். பட் வந்து நாள் பட நாள் பட அது போயிடும். பெயிண்ட்டும் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம துடைக்க துடைக்க உறிஞ்சி வரும் தான். ஆனாலும் ஸ்டிக்கரை விட இது பெட்டர் ஆப்ஷன் உங்களுக்கு. இங்கே பாருங்கள், கையிலே மேக்ஸிமம் எடுத்து எடுத்து ஒரு பக்கம் பெருசாக ஒரு பக்கம் சின்னதாக எப்படி எப்படியோ மேனேஜ் பண்ணிட்டேன். அந்த வெளியெல்லாம் பாருங்கள், ரொம்ப பட்டை பட்டையாக எடுத்து அப்படியே ஊற்றிக்கிச்சு. அப்படியே சரி ஏதோ ஒன்று எப்படியோ மேனேஜ் பண்ணி ஒரு கோலம் மாதிரி கொண்டு வந்துட்டேன். இதுக்கு மேலே கோல்டு தரலான்னு இருக்கேன். இதுவே நல்லா பிரைட்டாக இருக்குது அப்படின்னு தான் எனக்கு தோணுது. இருந்தாலும் கோல்டன் கொஞ்சம் திறந்தால் அழகாக இருக்கும்னு. இங்கே பாருங்கள், இதுதான் ஃபைனல் லுக்கு. எப்படி இருக்குது? ஒரு ஸ்டிக்கர் ஃபீல் தரணும்னு சொல்லிட்டு தான் நான் கோல்டு மேலே அப்ளை பண்ணேன். இப்போ நல்லாவே இருக்குது. ஒரு ஸ்டிக்கர் ஒட்டின மாதிரியே அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு.
இப்போ நான் லைட் போடுறேன், நடுவீட்டு லைட்டு. இப்போ பாருங்கள், நம்ம கடையில் போய் ஸ்டிக்கர் வாங்காமல் இவ்வளோ பெரிய ஸ்டிக்கர் கிடைக்குன்றதும் கொஞ்சம் கஷ்டம், அதுவும் காஸ்ட் அதிகமாக இருக்கும். அதை விட இதே பெட்டர் ஆப்ஷனுங்க. நம்மளே இந்த மாதிரி அழகாக கோலம் போட்டுக்கிறது இன்னும் நல்லாயிருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.